தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு மேலே மேலே வளர்ந்துகிட்டு இருக்கோ, இதில் பாசிட்டிவ் இருக்கிற மாதிரி நெகட்டிவும் இருக்கிற மாதிரி இல்லை. நெகட்டிவ் தான் அதிகமாக இருக்குது. Viral ஆனது ஒரு குத்தமாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும்.
நல்லது நடக்க ரொம்ப காலம் ஆகும், கெட்டது ஒரு செகண்ட்ல நடந்துடும். அந்த கெட்டதுக்கு நீங்கள் உறுதுணையாக போக வேண்டாம். ஒரு சின்ன லாயல் எத்திக்ஸ் இருந்தால் போதும். ப்ளீஸ்.
ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த முகம் சமீப காலமாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய தமிழர்கள், குறிப்பாக பாடல்களை விரும்பி கேட்குறவங்களா, யார் இந்த பையன் சூப்பராக பாடுறாப்லையே, ஆனால் இந்த பாட்டை இவர் பாடினது அப்படி நாங்கள் எங்கேயுமே பேர் பார்த்தது இல்லையே, அவர் தானே பாடினாரு, ஆனால் இவர் வாய்ஸ் இப்படி கனக்கச்சிதமாக பிறந்ததுன்னு எல்லாரும் அப்படி புருவங்களை உயர்த்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு வைபை பல பேருக்கும் கொடுத்தவர் தான் satyan mahalingam அவர்கள், பாடகர். இருபத்தாறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மேடை கச்சேரியில ஒரு பாட்டை பாடியிருக்காருங்க. இந்த காதலர் தினம் படத்துல ரோஜா ரோஜான்னு ஒரு பாட்டுல வரும்ல, அந்த பாட்டை பாடியிருக்காரு. உண்மையா சொல்றேன், இந்த வீடியோ முதல்ல பாக்குறப்ப நானே குழம்புனேன், ஏய் உன்னி அவர் தானே பாடியிருப்பாரு இந்த பாட்டு, ஆனா இவரு என்ன புதுசா இருக்காப்ல, உன்னியோட பழைய தோற்றது கிடையாதுன்னு அப்படிதான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்ப எல்லாம் பல பேர் நம்பியிருப்பீங்களா, ஏன்பா உன்னி வாய்ஸுக்கு ஈக்குவலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இதே ஒரு பெரிய கிரெடிட் தான். அவ்வளோ பெரிய லெஜெண்டரி சிங்கர் உன்னி அவர்கள், அவர் பேரு கூட சேர்த்து ஒரு பேரை நம்ம கொண்டு வரல. அப்போ அவரோட டேலண்ட்டை பாருங்க, சத்யனோட டேலண்ட்டை. அண்டர் ரேட்டட் singer Sathyan அப்படின்னு ஜென்ஜி பயங்கரமா இவரை புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவா இந்த டூ கே கிட்ஸ்லாம் அப்ப இருக்க நைன்டிஸ்ல கலக்கினவங்க சார்ந்தெல்லாம் பெருசா பார்க்க மாட்டாங்க. ஆனா இப்ப டூ கே கிட்ஸு யார் இந்த சிங்கர், பிரபலமான சிங்கரா இருந்தாலும் அந்த காலத்துல அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, வாய்ப்புக்காக பல கதவுகளை முட்டி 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 தேஞ்சு போன பாதை இருக்குங்க. அவ்வளோ ட்ரை பண்ண ஒரு பர்சன். ரோஜா பாட்டு இருக்குல்ல, ஆக்சுவலாக அந்த வீடியோ காமிச்சேன் பாருங்க, அந்த பாட்டில் கோரஸ் போர்ஷன் பண்ணாங்க பார்த்தீங்களா, அங்கிருந்த ஒருத்தவங்க தான் நித்யா. அவங்கள தான் இவர் திருமணமும் பண்ணிக்கிட்டாப்புல. இந்த தம்பதி குழந்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை தான். ஆனால் லைஃப்ல எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருது இல்லைல்ல. இவன் பர்சனல் லைஃப் உங்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் அவரோட கனவு இருக்குல்ல, மியூசிக்கில் பெருசாக வரணும்னு சொல்லிட்டு, அது பெருசாக அச்சீவ் ஆகாமே போயிடுச்சுங்க. அதை பற்றி இந்த மனுஷன் இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி நடக்குது பாருங்களா, ஒரு ட்ரீம் மாதிரி. இருபத்தாறு வருஷங்களுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு மேடை கச்சேரின்னு பாடின விஷயம் அது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பயங்கர ட்ரெண்டா ஓடி இவரை பத்தி அப்ப பண்ண விஷயத்துக்கு இப்ப பேச வச்சிருக்குன்னா ஏதோ கனவுல வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருந்த விஷயம்லாம். இவரோட உண்மையான பேர் என்ன தெரியுமா? நீதிமோகன்.
எப்படி இருக்குல்ல, சென்னையை பூர்வீகமாக கொண்டு வந்தாங்க. இவர் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போது இவருக்கு ஆசை இசையில பெருசா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த வோக்கல் இருக்குல்ல, வாய்ப்பாட்டு, இதுல பெருசா வரணுன்ற ஆசை. லைட் மியூசிக் மேடைகள் இருக்குல்ல, அதுதான் கிடைச்சது. ஏன்னா அப்போல்லாம் லைட் மியூசிக்லாம் பயங்கர ஃபேமஸுங்க எங்களோட காலத்துலன்னு சொல்லலாம். நைன்டிஸ் கிட்ஸ் அந்த காலத்தில் நாங்கள் ரொம்ப சின்ன பசங்களா இருக்கும்போது அப்போ நிறைய மேடை கச்சேரி சார்ந்த குழுக்கள்லாம் இருக்கும். இந்த லட்சுமண் ஸ்ருதிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, செம ஃபேமஸ் அவங்க. சாதக பறவைன்னு ஒரு டீமுங்க, எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். இந்த திருவிழாலாம் நடக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் அங்கங்கே கோயில்களெல்லாம் திருவிழா நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாட்கள் நைட்டு இது போல் ஈவெண்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, ஆடலும் பாடலும் வரலாம். இல்லை சாதக பறவைகளோட நிகழ்ச்சி வருது அப்படின்னா எல்லாரும் போய் நின்றுவாங்க. சினிமா பாடல்களை பண்ணுவாங்க, ஒரு பிசிறு கூட தட்டாது. சிங்கர்ஸ் கலக்குவாங்க. குறிப்பாக அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிக்கிறாங்களே பிச்சு பெடல் எடுப்பாங்க. அப்படி இருக்கும் டிட்டோ, நீங்கள் ஏதோ ஹெட்ஃபோன் போட்டு கேட்குற மாதிரி இருக்கும் அந்த ஒரிஜினல் சாங். அப்படி கொண்டு வருவாங்க ஸ்டேஜில் அவுட்புட்டு. அந்த சாதக பறவைகள் மேடையிலையும் இவர் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. யாரு? நம்ம நீதிமோகன் என்கிற சத்யன். இவர் இப்போ இப்போ மேடை கச்சேரிலாம் பாடிக்கிட்டு இருக்கார்ல, அப்போ இவரோட பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு பல பேரும் சொல்லியிருக்கிறது ஆசிரியர்கள்லாம், ஏங்க இது போல மேடை மேடையாக பாடிட்டு இருந்தா பையன் அதுக்கப்புறம் எங்கேருந்து படிச்சு உருப்பட முடியாது இதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா ஸ்கூல்லையும் ஃபுல்லாக பாடுறதான் வேலையா அடிச்சிருக்காரு. இது பார்த்தான்னு சின்ன பையனா இருக்கும்போது மேடையில கலக்க ஆரம்பிச்சிருக்காரு. பையனோட டேலண்ட்டை பார்த்து எத்தனை பேர் தட்டி கொடுக்கணும். ஆனால் அந்த டைம்ல ஸ்டீரியோ டைப்பாக தான் இருந்தாங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆனால் இப்போ குமார்னு ஒரு ஆசிரியர் மட்டும் இல்லை, அந்த பையன்கிட்ட ஏதோ இருக்கு, நல்ல டேலண்ட் இருக்கு, கலைத்துறையில பெருசா வருவான் அப்படின்னு ஊக்கம் கொடுத்துருக்காருங்க. நம்ம சத்யனுக்கு ஊக்கம் கொடுத்த ஒரே ஒரு டீச்சர்னா அந்த குமாரை தான் சொல்லும் போல இருக்கு. இப்படியே சத்யன் இந்த கனவை நோக்கி போயிட்டு இருக்காரா, அப்படியே இன்னொரு பக்கம் படிப்பே முடிச்சிட்டாப்ல எம்பிஏ. ஏன்னா எந்த கனவுக்காக நீ படிப்பை கைவிடக்கூடாது, எம்பிஏ முடிச்சிட்டாப்ல. முடிச்சதுக்கு அப்புறமா இசை ஆசை அவருக்கு அடங்கவே இல்லை. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ஆரம்பிச்சாருங்க மேடை கச்சேரியில ஃபுல்லா பாடுறது. தொடர்ந்து பாடி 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 இது வரைக்கும் என்ன அவருக்கே கணக்கு சரியா தெரியாதுன்னு தான் சொன்னாரு. ஆனால் அப்ராக்ஸாக சொன்ன நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்துக்கு மேல மேடை கச்சேரியில பாடி இருப்பேன்றாரு. எவ்வளவு பெரிய விஷயம் இதெல்லாம். ஏதோ அந்த ஒரே ஒரு கிளிப்பு ட்ரெண்டாக போய் இவ்வளோ விஷயம் நம்மளுக்கே தெரிய வருது. சினிமாவுக்கு ஒரு அழைச்சிட்டு வந்து யார் தெரியுமா? பரத்வாஜ் அவர்கள், இசையமைப்பாளர். அவர் தான் நம்ம சத்யனை கையை பிடிச்சி கூட்டு வர்றாரு, வா சினிமாவில் பாடு அப்படின்ட்டு. அதுவும் யாருக்கு? கமல்ஹாசன் அவர்களுக்கு பாடினாப்புல சத்யன். இதான் ஹைலைட்டு. வசூல்ராஜா எம்பிபிஎஸ் படம் இருக்குல்ல, அதுல கலக்க போது யாருன்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க, அதை பாடுறது நம்ம சத்யன் தான். இதுக்கப்புறம் சத்யனுக்கு வாய்ப்புகள் வந்துச்சு, பட் பெருசா குவிஞ்சிச்சுன்னா சொல்ல முடியாது. அறிந்தும் அறியாமலும் படத்துல வந்த சில்சில் மழைய பாட்டு சத்யன் பாடினது தான். நேபாளி படத்துல வந்த கனவிலு, பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல வந்த பாசு பாசு, கழுகு படத்துல வந்த ஆம்பளைக்க பொம்பளைக்கும் இந்த பாட்டு செம ட்ரெண்டாச்சு அப்போ. மாற்றான் படத்துல வந்த தீய தீய, அண்ட் சரோஜா படத்துல வந்த தோஸ்து படா தோஸ்து. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இப்போ நான் போட்ட லிஸ்ட்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட சிங்கர்ஸ் பாடுற மாதிரி தான் இருக்கும். அதில் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சத்யனை கூட்டு வந்திருக்காங்க. ஆனால் சோலோவாக கலக்கிற பாடல்கள் நிறைய வாய்ப்புகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் சத்யனை பெருசாக பயன்படுத்துகிற மாதிரி தெரியல நம்ம இண்டஸ்ட்ரி. இது நம்மளுக்கே ஒரு வருத்தமாக தான் இருக்குல்ல இந்த செய்தியை பார்க்கறதுல. அந்த மனுஷன் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் கண்டிப்பாக அதெல்லாம்.
இவர்கிட்ட என்ன ப்ளஸ்னா, வயசு வித்தியாசம் பார்க்க மாட்டாரு, எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்க்க மாட்டாரு. ஒரு பையன் மியூசிக் டைரக்டரா இருக்காப் இல்லையா, அவர் நினைச்சா நம்மளுக்கு சான்ஸ் கொடுக்க முடியும்னு தெரிஞ்சிச்சுன்னா எப்படியோ அவரோட நம்பரை தேடி கண்டுபிடிச்சி யாருக்கிட்டாச்சும் கெஞ்சி கூத்தாடியாச்சும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஃபோன் அடிச்சிருவாரு. ஃபோன் அடிச்சு அவராக கேட்பாரு, எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு. இப்போ ஏற்பட்ட ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் தாங்க இவர். ஏன்னா நிறைய பேர்கிட்ட திறமை இருக்கும், கூட ஈகோவும் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். திறமையை ஈகோ அப்படியே ஃபேட் அவுட் பண்ணி விட்டுரும். ஆனால் சத்யன் இந்த அளவுக்கு டவுன் டு எர்த்தா இருந்து அவ்வளோ பேர்கிட்ட கேட்டவங்க கூட சான்ஸ் பெருசாக ஒரு எதிர்பார்த்த மாதிரிலாம் கிடைக்கலங்க. ஆனாலும் இப்படி ஒரு குரலை சரியாக பயன்படுத்தாமல் விட்டாங்கன்னா நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி, அதை நினச்சி இப்போ நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்பா நாம ஏதோ இந்திய சினிமா அரங்கிலேயே நம்ம இண்டஸ்ட்ரியில வந்த பாடல்கள் தான் பெஸ்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சத்யன் மாதிரி பல பேர்கள் வந்திருப்பாங்களே இன்னும் இண்டஸ்ட்ரியில, அவங்களெல்லாம் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி தான் வேற லெவலில் போயிருப்போமேனு இப்போ நமக்கே நினைக்க வச்சிட்டாரு சத்யன். ஆக்சுவலாக இவர் மட்டும் ஒரு நெப்போ கிட்டா இருந்தாருன்னா, இப்போ ஒரு விஷயம் கேட்காது, நீங்களே ஓப்பனாக மனசை தொட்டு சொல்லுங்க. சத்யனோட அப்பா இல்லைன்னா அம்மா இசைத்துறையில பெருசாக சாதிச்சவங்க, ஒரு பெரிய பாடகர், இசையமைப்பாளர் அது போல இருந்து அவங்களோட பையனை அவர் பிறந்திருந்தாருன்னா, ஒரு நெப்போ கிட்டா இருந்திருந்தாருன்னா என்னதுக்கு சத்யன் இந்த அளவுக்கு மட்டுமா இருந்திருப்பாரு, பெருசா போயிருக்க மாட்டாரு. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு இந்த லாங்குவேஜஸ்லாம் பாடல்கள் பாடியிருக்காரு. பட் அதில் ஹிட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பெரிய பெரிய ஹிட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட நம்பர்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குல்ல, அந்த அளவுக்கு இவருக்கும் கிடைச்சிருந்தா ஓகே. ஆனால் கிடைக்கிறதுலே ரொம்ப ரொம்ப தட்டு தடுமாறி கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதா இருந்தா ரிசல்ட் எப்படி தான் நிற்கும். அமெரிக்கா, கனடா, ஜப்பான்னு இங்கே நடந்த கச்சேரிகள்லையும் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்திருக்காருங்க. என்னதான் சினிமா அவருக்கு பெருசாக வாய்ப்புகளை தொடர்ந்து கொடுக்க மறுத்தாலும் கான்சர்ட் பண்ணுறது, கச்சேரிக்கு போகிறதெல்லாம் அவர் கடைசி வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் விழித்திரு அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா. இந்த படத்தோட கம்போசர் வேற யாரும் இல்லை, சத்யன் அவர்கள் தான். இப்படிலாம் ஒருத்தர் இருந்தாரு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலன்றதே பல பேருக்கு இப்பதான் தெரிய வருதுல்ல. ஓகே, கொரோனா லாக்டவுனு நம்மளை பாதிச்சுதா? இது சத்யனையும் பாதிச்சுதுங்க. சத்யனுக்கு இப்போ சரியான பொருளாதார நெருக்கடி. ஏன்னா நீங்க எங்கேயுமே ஷோஸ்லாம் போக முடியாது, அப்புறம் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அந்த டைம்ல அமெரிக்கால ஒரு ஹோட்டல், அங்க வேலை பார்த்தாரு. ஒரு நாலு மாசம் வரைக்கும் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாதான் சத்யன். ஸோ ஏதோ இவரை பார்த்ததும் ஓகே கொஞ்சம் பணக்காரால இருப்பார் போல அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா அந்த டைம்ல மனுஷன் பட்ட கஷ்டம் அவ்வளோ. இதுதான் உண்மையான கலைஞனோட வாழ்க்கையை. வெளியே பார்க்க ஏதோ பாலிஷா இருக்க மாதிரி இருக்கும், பணம் படைச்சவங்க சொத்து இருக்கவங்கள இருப்பான் நம்மளே நினைச்சுப்போம். ஆனா உள்ளுக்குள்ள அவங்க லைஃப்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் மக்களே. அதெல்லாம் தாண்டி அவங்க சிரிச்சுக்கிட்டு நம்மளை மகிழ்விக்கணும். அதுதான் நல்ல கலைஞனுக்கு அழகு. ரோஜா பாட்டு வைரல் ஆச்சு பாத்தீங்களா? இந்த வைரல் ஆனது சத்தியனை சூழ்ந்து எல்லா ஊடகங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்களா, பேட்டி மேலே பேட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்களா. ஆக்சுவலாக இதை பண்ணணும். ஏன்னா நம்ம மோசமான ஒருத்தரை வளர்த்துக்கிறதுக்கு பதிலாக இது போல பர்சனை வளர்த்து விடலாம், தப்பே கிடையாது. ஊடகங்களும் இந்த விஷயத்தை செய்யலாம், தப்பே இல்லை. ஆனால் எல்லா ஊடகங்களும் இதை செய்தான்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் இந்த புதுசு புதுசாக சேனல் ஆரம்பிக்கிற பசங்களா இருக்காங்களா, யூடியூப்லேயே மற்ற பேஜஸ்லாம் ஆரம்பிக்கிறவங்க, அவங்களும் போயிட்டு இவர்கிட்ட இன்டர்வியூன்னு கேட்பாங்க, கொடுக்குறாரு இவரும். ஆனால் அதை அவங்க எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க விஷயம் இருக்குல்ல, அந்த அவுட்டை அங்கதாங்க சொதப்பியிருக்கேன். அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். ஏன்னா சத்யன் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல ஃபீல் பண்ணி.
இதுக்கு முன்னாடி நல்ல விஷயத்த சொல்லிடுறேன். சத்யன் கிட்ட பல பேர் பேட்டி கேட்டாங்களா, அவரை கொடுக்க ஆரம்பிச்சார். அப்போ பல விஷயம் ஓப்பன் அப் பண்ணாருங்க. அவர் ஓப்பன் அப் பண்ண விஷயம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, ரஹ்மான் சாரோட இசையில பாடணுன்றது அவரோட பெரிய கனவா. அது இன்னும் நடக்காம இருக்குல்ல, அது ஒரு சின்னதாக ஒரு இயக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இந்த வீடியோ ரஹ்மான் சாரோட சர்க்கிளில் இருக்கவங்க, அவங்க ஆஃபீஸில் இருக்கவங்க என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த மனுஷன் டிசர்வ், அவருக்கு கொடுக்கலாம் வாய்ப்புகள், ட்ரை பண்ணால் நல்லா இருக்கும். ஜஸ்ட் ஒரு இன்புட் மட்டும்தான். ஓகே, யுவன் சங்கர் ராஜா இவர் கூட தான் நிறைய டிராவல் பண்ணியிருக்கேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருப்பதி வந்தா திருப்பம் பாட்டு இருக்குல்ல, ஆக்சுவலாக அந்த பாட்டுக்கு நான் தான் ட்ராக் பண்ணேன் அப்படின்னாரு. ட்ராக்னா குழம்பிடாதீங்க மக்களே. இப்போ ஒரு கம்போசர் ஒரு டியூனை போட்டுருவாரு, ஒரு டம்மி லிரிக்ஸ்லாம் வச்சு போட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த மெயின் சிங்கர் இருக்கார்ல, எஸ்பிபி சாரோ இல்லை பெரிய பெரிய சிங்கர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள பாட வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டுடியோல ட்ராக் பாடுறதுன்னு யாரா இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு பாட வைப்பாங்க. தம்பி இந்த சங்கதி இப்படி போடு, அப்படி மாத்து, இந்த லிரிக்ஸ் இந்த வார்த்தை இப்படி ப்ரெஸ் பண்ணி சொல்லு அதுன்னு சொல்லிட்டு ஒரு டம்மியா அவங்கள பாட வைப்பாங்க ஃபுல்லா. ஆனால் அதுவே சூப்பரா இருக்கும். நிறைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா ட்ராக் பாட்டு நாம கேட்குற மாதிரி படத்துல வந்திருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அதே கொண்டு வந்துருவாங்க. அப்படி இல்லைன்னா மட்டும் தான் பெரிய பெரிய சிங்கர்ஸ்க்கு போவாங்க. இது போல ட்ராக் பாடுவாங்க. அவங்க பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அதே மாதிரி அந்த மெயின் சிங்கர் இருக்கார்ல, அவர் வந்து பாடுவாருங்க. புரிகிறதா? இது போல ஒரு ஒரு ஸ்டூடியோலும் ட்ராக் பாடுறதுன்னு சிங்கர்ஸ் இருப்பாங்க. அதுவும் குறிப்பா மேடை கச்சேரிலாம் பாடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க பெரும்பாலும் ட்ராக் பாடுறவங்களா இருப்பாங்க. அப்படி ஒருத்தர் தான் நம்ம சத்தியனும். அவரை தான் சொல்றாப்புல, அந்த திருப்பதி வந்தா திருப்பம் பாட்டு நான் தான் ட்ராக் பாடினேன். அதுக்கப்புறம் சங்கர் மகாதேவன் சார் கூட நான் பயங்கரமா டிராவல் பண்ற வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது. இந்த கான்செர்ட்லாம் அங்கே கச்சேரியெல்லாம் போறாங்க பார்த்தா அது போல போயிட்டு இருக்காப்லையா. அப்படி போறப்போ ஒரு முறை சங்கர் மகாதேவன் கிட்ட அவர் கேட்டிருக்காராம், சார் உங்களுக்கு இந்த திருப்பதி வந்தா திருப்பம் பாட்டு ஞாபகம் இருக்கா, நான் தான் பாடினேன் சார் ட்ராக் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அப்போ சங்கர் மகாதேவன் ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த மனுஷன் பாடாத பாடல்கள் அவ்வளோ பாட்டு பாடியிருக்காரு, அவருக்கு ஞாபகமே இல்லையாங்க. சத்யன் கிட்ட கேட்கிறாராம், அப்படியா என்ன பாட்டு அப்படின்ட்டு அவர் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காராம். இதை பார்த்த சத்யனோட மைண்ட்ல என்ன தெரியுமா ஓட ஆரம்பிச்சுதான், சார் இது உங்களுக்கு பத்துல பதினொன்னு, ஆனா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா என் லைஃப் சார் அது அப்படின்னு அவர் மனசுக்குள்ள சொல்லிட்டு இருந்தாராம். ஆக்சுவலா இதுதான் அவர் ஜாலியா சொன்ன விஷயம். உள்ளுக்குள்ள இருக்க வழி நம்மளுக்கு புரியுது, பட் ஜாலியா தான் கன்வே பண்ணாப்புல. ஆனா இதை பல பேரும் தம்ப்நெயில் கிரியேட் பண்ணி போட்டாங்க பாருங்க. இது பார்த்தானே இதை கார்டா ரெடி பண்ணி பல பேர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு சங்கர் மகாதேவன் அவர்கள் இதை பார்த்தாங்கன்னா அவரு டென்ஷன் ஆவாரு. என்ன இந்த பையன் எனக்கு ட்ராக்ன்ற மாதிரி ஏதோ சொன்னாப்புல, இப்ப இது போல என்னை பத்தி பேசிட்டு இருக்காருன்னு டென்ஷன் ஆவாரு. ஆக்சுவலா சத்யன் அது போல அர்த்தத்துல சொல்லவே இல்லை. இப்ப நம்ம மெசேஜ்ல ஒரு விஷயம் கன்வே பண்ணுவோம், ஆனா அது நம்மளுக்கு கரெக்டான புரிதலை ஏற்படுத்துறதை விட பேசிடுவோம் பாத்தீங்களா, அது கரெக்டான புரிதலை ஏற்படுத்தும். இங்க இதுதாங்க குழப்பம் நடந்துருச்சு. சத்யன் சொன்னது ஜஸ்ட் போற போக்குல ஒரு விஷயத்த அப்படி மேலோட்டமா சொல்லிட்டு போனாப்ல. ஆனா அதுக்கு என்னென்னமோ குற்றம் கண்டுபிடிச்சு சங்கர் மகாதேவன் அப்படியே வில்லனா சித்தரிச்சு இதெல்லாம் எதுக்காக பண்றாங்கன்னு தெரியலங்க பல பேரும். இது எதுக்காக நான் இந்த அளவுக்கு அழுத்தி சொல்றேன்னா, இருக்கார்ல இவரு யார் நம்ம சத்யனு, அந்த மனுஷன் மனசு வெறுத்துட்டாப்ல ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருக்காரு. அந்த வீடியோக்கான காரணம் என்ன தெரியுமா? இது போல அவர் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல இன்டர்வியூஸ்ல, அதெல்லாம் எடுத்து பல பேரும் பண்ண வேலைகள். தமிழ் எல்லாம் பார்க்கணுமே ஒரு ஒரு வீடியோலையும் சத்யன் கொடுத்த இன்டர்வியூ சார்ந்தும் மற்ற சோஷியல் மீடியா பேஜ்ல அவரோட கார்டு சார்ந்து போட்டதெல்லாம்.
நம்ப வைத்து ஏமாற்றிய யுவன் சங்கர் ராஜாவாம். ஆக்சுவலாக சத்யனே சொல்றாரு, யுவன் கூட தான் அதிகமாக ட்ராவல் பண்ணியிருக்கேன்னு. இது பத்தாதுன்னு என் சாதியால வாழ்க்கையே போயிடுச்சான். இந்த கர்ம கதை அவர் எங்கேயுமே சொல்லவே இல்லையே, எதுக்கு இந்த அளவுக்கு இதை பெருசா பரப்பி விடுறாங்கன்னு தெரியல. இது போதாதுன்னு சங்கர் மாதவன் தான் காரணம் மட்டையா, எதுக்கு என்ன படிக்கும்போது நெகட்டிவ் உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? இது பத்தாதுன்னு கர்நாடக சங்கீதம் மட்டும்தான் கலையா அப்படின்னு அவரு கேட்குற மாதிரி போட்டாங்க தமிழ்லாம். இதை கொஞ்சம் நீங்க சிம்பிளா யோசிச்சு பாருங்க. கர்நாடக சங்கீதம் மட்டும் கலை இல்லைங்க, நிறைய சங்கீதங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் சேர்த்து கர்நாடக சங்கீதம் அடுத்த லைனே சேர்த்து போட்டிருந்தா புரிஞ்சிருக்கும். ஆனா இதே தான் ஒரு ஆணவத்துல பேசுற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டாங்க. இது போல அங்கங்க தமிழ் சுத்திக்கிட்டு இருந்துச்சா, பதிவுகள் காட்சி சுத்திக்கிட்டு இருந்துச்சா. இதுக்கு பெருசா ஆரம்பத்துல ரியாக்ட் பண்ணாத சத்யன் இப்ப ரியாக்ட் பண்ணிட்டாரு. ஏன்ப்பா இது இப்படியே போச்சுன்னா இண்டஸ்ட்ரியில என்ன ஏதோ ஒரு பெரிய வில்லன் மாதிரி சித்தரிக்காம நீங்களே பண்ணிடுவீங்கன்னு அந்த மனுஷன் நினைச்சிட்டார் போல இருக்கு. அவர் வீடியோ போய் வெளியிட்டு இருக்காருங்க. அந்த வீடியோ பேசுறதெல்லாம் கேட்கறப்ப ஏப்பா சாமிங்களா, ட்ரெண்டானது ஒரு குற்றமா, நீங்களே ட்ரெண்ட் ஆகுறீங்க, நீங்களே போட்டு அடிக்கிறீன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ப்ளீஸ் இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி கேட்கறாருங்க. இவ்வளோ வருஷம் உழைப்பு இருக்குல்ல, அதனால நான் முன்னேறி வந்திருக்கேன், இதெல்லாம் குழி தோண்டி புதைக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சந்தோஷமா இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்த மனுஷன், என்னோட லைஃப்ல இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் கேட்க வரீங்களே எத்தனை பேரும், உங்க மூலமா லட்சக்கணக்கான மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க என்ன பத்தி சந்தோஷமா இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்த மனுஷன் இப்ப அவரே இந்த அளவுக்கு வேதனைப்பட வச்சிருக்காங்க.
வணக்கம், நான் உங்களோட பின்னணி பாடகன் சத்யன். உலகம் முழுக்க இருக்கிற என்னோட அந்த அன்பான உள்ளங்கள் அத்தனை பேருக்குமே உங்களோட பேரன்பை எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. இந்த வேலையில் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஊடகங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நிறைய நல்ல விஷயங்களை இருக்குது இருக்கிறபடி சொல்லிட்டு இருக்கிற அந்த ஊடகங்களுக்கு கிடையாது. சிலர் தன்னோட சுயநலத்துக்காக நம்ம சொல்லாத விஷயங்களையும் நம்ம பகிராத விஷயங்களையும் இல்லை நம்ம பகிர்ந்த விஷயங்களை வேற மாதிரியோ திரிச்சு ஒரு டைட்டிலாக போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரிலாம் போடுறது வந்து இத்தனை வருஷம் உழைப்பில் முன்னேறின ஒருத்தனை குழி தோண்டி புதைக்கிற மாதிரி. தயவு செஞ்சு இந்த வேலைகளை பண்ணாதீங்க. உங்களை தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். நல்லது நடக்க ரொம்ப காலம் ஆகும், கெட்டது ஒரு செகண்டில் நடந்துடும். அந்த கெட்டதுக்கு நீங்கள் உறுதுணையாக போக வேண்டாம். ஒரு சின்ன லாயல் எத்திக்ஸ் இருந்தால் போதும். Please, thank you so much. Love you all.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள முதன்மையான விஷயம், இன்னும் எத்தனை ட்ராக் சிங்கர்ஸ் பரிதாபகரமான நிலைமையில இருக்காங்களோ. நான் சத்தியன் தெரிஞ்சோ தெரியாம அந்த வீடியோ ஃபுல்லாக எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா. இதன் மூலமா ட்ராக் சிங்கர்ஸோட வழி இருக்குல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தருணம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. சத்தியன் மட்டும் நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியிலும் ஆயிரக்கணக்கான ட்ராக் சிங்கர்ஸ் இருப்பாங்க. இதுல வாய்ப்பு கிடைச்சி மெயின் சிங்கரா மாறுறது ஒன்று ரெண்டு பேர் தான். மற்றபடி எஞ்சி இருக்க பல பேரும் ட்ராக் சிங்கர்ஸாக போயிடுவாங்க. அவ்வளோ ஏங்க, பெரிய பெரிய லெஜெண்டரி சிங்கர்ஸு ட்ராக் சிங்கர்ஸோட வாய்ஸை அவங்க பாடுற விதம் இருக்குல்ல, அதை கேட்டு லயிச்சிருக்காங்க. ஏ சூப்பரா பாடிருக்காங்க அந்த பையன் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க பாராட்டு போயிடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் வாய்ப்பு இசையமைப்பாளர்கள் நினைச்சா மட்டும் தான் கொடுக்க முடியும். எத்தனை இசையமைப்பாளர்கள் நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஓகே, அட்லீஸ்ட் இப்பயாவது இந்த ட்ராக் சிங்கர்ஸ் பல பேர் நல்ல திறமை இருக்கவங்களா இருப்பாங்களே, அவங்கள கண்டுபிடிச்சி மேலே கொண்டு வரலாம். இதை நம்மளால பண்ண முடியாது, ஆனால் கம்போசர்ஸ் நினைச்சா பண்ணலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ நீங்கள் நிறைய கான்செர்ட்லாம் பார்க்குறாங்க, மியூசிக் கான்செர்ட்லாம், இதெல்லாம் பெரும்பாலும் பார்த்தா ட்ராக் போட்டு தான் பண்ணுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? ட்ராக்னா குழம்பிடாதீங்க.
இந்த ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க விஷயம் இருக்கு பாருங்க, ஒரிஜினல் பாட்டு இவங்க பண்ணதெல்லாம் வோக்கல் போர்ஷன் இன்ஸ்ட்ருமெண்ட் போர்ஷன் தனித்தனியாக எடுத்துட்டு அதை ப்ளே பண்ணி விட்டுருவாங்க. நாம என்ன நம்பி போவோம், இவங்க தான் பாட போறாங்க வாசிக்க போறாங்க நம்பி டிக்கெட் வாங்கிட்டு போவோம். ஆனால் அந்த கான்சர்ட் போய் பார்த்தீங்கன்னா இவங்க வாய் அசைச்சுக்கிட்டு கை அசைச்சிட்டு இருப்பாங்க. அதை வந்து மைக் அவங்க பாடிட்டே இருந்து வாய் வந்து எடுத்தா கூட உங்களுக்கு பாட்டு கேட்கும். அது காரணம் இதுதான். அது நீங்கள் க்ளோஸ்ல பார்த்தீங்கன்னா சிங்க் அப்படி கண்டுபிடிச்சிருவீங்க. இது போல தான் பெரும்பாலான கான்செர்ட் நடக்குது. இதுல விதிவிலக்குன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா சார், இன்னும் ஒரு சிலர் சொல்லலாம். அவங்க கான்செர்ட்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன சவுண்டையும் அவங்களா வாசிப்பாங்க, அவங்களா பாடுவாங்க எல்லாத்தையுமே. அதனால யூனிக்கா இருக்கும், அதனால உயிரோட்டம் இருக்கும்னு சொல்லுவோம். ஸோ இது போல ட்ராக் போட்டு நடக்கிற இசை கச்சேரி பெருசா போயிட்டு இருக்கு. இதுவே ஒரு சாபக்கேடு தான். சத்யன் மாதிரி டேலண்டட் ஆட்கள் இருக்காங்களே, அவங்கள மேடை ஏத்துனீங்கன்னா இதுக்கப்புறம் இன்னும் சிறப்பா இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சத்யன் மாதிரியான குரல்கள் இருக்குல்ல, யூனிக்கானது. ஏன்னா அந்த வீடியோ அந்த ரோஜா பாட்டை கேட்ட நம்மளுக்கு முதல்ல அந்த குரல் தான் போச்சு, சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குரல்கள்லாம் ஏஐ எவ்வளவுதான் ட்ரை பண்ண ரீப்ளேஸ்லாம் பண்ண முடியாது. இது போல யூனிக் டேலண்ட்டை கொண்டு வருவோமே, அதை விட்டு அந்த மியூசிக் டைரக்டரோட பையன் பொண்ணு, இந்த மியூசிக் டைரக்டரோட பொண்ணு பையன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்கறத விட இது போல ஆட்களுக்கு கொடுக்கலாம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கிரியேட்டர்ஸ் உங்ககிட்ட தான் ஜஸ்ட் ஒரு ரெக்வஸ்ட்டாக முன் வச்சுக்க விரும்புகிற அவர் சார்பில் இருந்து. இந்த நம்ம ஸ்டுடியோக்கு ஒருத்தவங்க நம்பி வராங்களே, சரி இன்டர்வியூ கூப்பிட்டுருக்கீங்க ப்ரோ, நான் வந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு, அதை நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நாம காப்பாற்றணும். மியூச்சுவல் ரெஸ்பெக்ட்ன்ற விஷயம் மட்டும் இல்லைங்க, இந்த மியூச்சுவல் ட்ரஸ்ட்ன்ற விஷயம் இருக்குல்ல, அதை நம்ம காப்பாற்றியே ஆகணும். அதனால தான் நீங்கள் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட கேட்டுருங்களேன், சார் தமிழ் இதெல்லாம் வச்சிருக்கேன் சார், சார் டெக்ஸ்ட் இதெல்லாம் போட்டிருக்கு ஓகேவா சார், நான் அவங்ககிட்ட முதல்ல பெர்மிஷன் வாங்கிடுங்க. அதை விட்டு வியூஸ் மட்டுமே நம்மளுக்கு டார்கெட்டாக இருந்துச்சுன்னா கடைசியில் நம்மளுக்கு இன்டர்வியூ கொடுத்த பாவத்துக்கு அவங்க ஹர்ட்டாகி உட்காரணும். இது எப்படி தெரியுமா ப்ரொஜெக்ட் ஆகிடும்? ஒரு லட்சம் கிரியேட்டர்ஸ் இருக்க இடத்துல ரெண்டு பேர் தப்பு பண்ணியிருப்பீங்க. ஒட்டுமொத்தமாக எல்லா கிரியேட்டர்ஸாக இருந்தும் ஏன்பா இந்த யூடியூப்ல சோஷியல் மீடியாவில் பண்ணுற பசங்க இப்படி தான் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எத்திக்ஸ்லாம் இருக்காதுப்பான்னு பத்தொன்பதா சொல்லிட்டு போயிடுவாங்க. இது தேவையா நம்மளுக்கு? நான் உங்களுக்கு அட்வைஸ்லாம் கொடுக்கல, ஜஸ்ட் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, எத்திக்ஸ்ன்ற ஒன்று எல்லா தொழிலையும் இருக்கும், அதை தான் ஃபாலோ பண்ணுன்ற அவ்வளோதான். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இனிமேலாவது சத்தியன்கள் இருக்காங்களே, சத்தியன் மாதிரி பல பேருமே இன்னும் ஹைலி டேலண்டடாக இருந்தும் அதுக்கான பெருசான எந்த ஒரு கிரெடிட்டும் கிடைக்காம இருக்கவங்க, அவங்கள இந்த சினிமா உலகம் பயன்படுத்தணும். அதையும் தாண்டி இல்லை ப்ரோ பிஸ்னஸ்லாம் ஆகாது, அந்த சிங்கரை உள்ளே கொண்டு வந்தது அவர் பேர் வச்சு பிஸ்னஸ் பண்ண முடியும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா, பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு பார்த்து தான் ஆல்ரெடி தமிழ் சினிமா அதில் பாதாளத்தில் இருக்குது. பெரிய பெரிய ஹீரோஸ்க்கு அவங்களுக்கு சேலரி இருந்தாலும் ஏற்றி கொடுத்து படத்தில் அவுட்புட் கேவலமாக போயிட்டு இருக்குல்ல, அது திரும்ப தொடரும். இந்த விஷயத்தை நீங்கள் மியூசிக் சார்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா திரும்ப தொடரும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.